வேண்டாம் போட்டா.
சட்டை எங்க வெளியில எங்கேயும் போகல.
நான் வெளியே போகும்போது கூட அம்மனமா போறதுக்கு தயாரா, ஆனா உங்க முன்னாடி அம்மனமா உட்கார முடியாதா?
முக்கிலே வயசு கீசுக்கு வந்திருக்கீரா?
ஆமா.
அப்ப பாப்போம்.
பாத்துரும், நீங்க பாத்துரும், நீங்க பாத்துரும், நீங்க பாத்துரும், நீங்க பாத்துரும், நீங்க பாத்துரும். சுத்தி வாழ, சுத்தி வாழ. உங்களை பாத்து
நீயே
என்ன இப்படி வைக்குது? ஏசி கீசி மாட்டி வைக்கலாம் இல்லையா? ஏசி சி என்ன வீட்டுக்கு வந்திருக்க ஏதாவது முத முத ரூமுக்கு வந்துருக்கு ஏதாவது ஜூஸு, குடிக்க தண்ணி, ஏதாவது.
இல்ல, பால் பாட்டிலு, டேரி மில்க்கு, ஃபர்ஸ்ட் நைட் நடத்துற பூ எல்லாம் மட்டும்.
அதான் வந்த அன்னைக்கு ஏதோ எம்பிட்டு நாளா நான் படுத்து உருண்டு இருக்கேன். குடிச்சிட்டு எத்தனையோ தடவை மேல எகிரி எகிரி குதிச்சிருக்கேன்.
சரி,
அப்பெல்லாம் உடையல. இது என்னது?
நீ முதல்ல குச்சி உடைச்சிரு.
ஏன்டா பச்சை போய் பேசுற? நான் குதிச்சனால நான் அந்த மாதிரி குதிக்கிறதுக்கு காரணம் யாரோ. இது எங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்க?
சரி சரி, என்ன என்கிட்ட என்ன சொன்னீரு?
என்ன சொன்னேன்?
அடுத்து தெரியல, தெரியலையா?
என்னடா சொன்னேன்? தெரியலன்றது அவ்வளவு நேரம் சொல்லணும்.
சரி, என்ன கண்டென்ட் தெரியுமா?
என்ன கண்டு
வந்திருக்கோம்ல, தெரியாதா?
கண்டென்ட்டே இல்லாம தானடா கண்டென்ட் ஓடிட்டு இருக்கீங்க. நீ எவனா கண்டென்ட்டோட பண்ணிக்கிட்டு இருக்க?
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது.
என்ன சொல்றான் பேரு? சொல்லியோ
அதை நீ கேட்டீல, நீயே சொல்லு.
சொல்லி எனக்கு கேட்கல, ஒழுங்கு கேட்கல, எனக்கு அரைகுறையா தான் கேட்டுது.
எனக்கு மறந்து போச்சு.
காத்து மேலே
சரி, மணி வீட்டுக்கு முத முத வந்திருக்கோம், ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணணும். என்ன கண்டென்ட்?
படுக்க போறல, நீ ஏல தப்பா
அதுக்கு
காலை விரிக்கிற போல கவுட்டி விரிச்சு தப்பா நினைக்கிறேன்.
எப்பா அண்ணா, உங்க ரெண்டு பேரும். சரி சொல்லும், ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும், வந்துட்டோம், ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும், என்ன பண்ணலாம்?
கண்ணெடு தானே அது தூங்கு.
ஏதாவது நல்ல ஐடியா, படுத்து தூங்கிடுவோம்.
பாயா பாயா பாயா. என் ஏங்க ஒண்ணு சீண்டே படிக்காரு.
சீண்டுனா என்ன நடக்கும் தெரியும் தான் உனக்கு.
போன்ல மட்டும் என்ன மக்கனே பேசுனீர் இல்ல?
இல்ல இரு, நான் கூப்பிட்டது, நான் லவ் பண்றது யார?
அஸ்வின், அஸ்வின் தானே?
அஸ்வினிய. அஸ்வினிய சரியா?
அஸ்வினியா? சரி ரைட்டு.
ஆனா ஒருத்தன் ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த நேரத்துக்கு தக்கன ஒருத்த ஒருத்தன் அப்படி கட்டது கட்டது மாத்திக்கிட்டே இருப்பான்னு சொல்லுவாங்க தெரியுமா?
இரு இரு, எல்லாத்துக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு.
அதான் அவன்கிட்ட பதில் பேசி, அவன்கிட்ட பதில் பேசிக்கணும், அவன்கிட்ட பதில் பேசு.
என்னது இவன் தான் வந்தோடனே இவன் பாயிரானேடா.
வெறி மாப்பிள்ளைக்கு அவ்வளவு வெறி.
கையவே இந்த புலி புலிடா.
சரி, ஏதாவது பண்ணுவோம்,
என்ன பண்ணும்
ஏதா பண்ணதை இவன் தான் போட்டு பண்ணணும்.
என்ன பண்ணும்?
மாப்பிள்ளை எனக்கு பின்னாடி யோசிச்சு வச்சு இவன் நேரம் அதை யோசிச்சிருப்பான் போல இருக்கு.
ஏதாவது கண்டக்ட். நான் ஒரு கண்டக்ட் சொல்லிட்டா, கண்டக்ட் சொல்லிட்டா, யோசிக்கலாம் இல்ல, ஒரு கண்டக்ட் சரியா?
அதுக்கே கை இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். பழக்க தோஷம், பழக்க
இரட்ட இரட்டு லட்சம்
இன்னைக்கு என்ன கண்டக்ட்னா மணியோட ஹோம் டூர்.
தோஷம். பாத்ரூம் போயிட்டு வர போறான் போல இருக்கு.
இல்ல அவன் பாவம்ல சொல்லிட்டு ஷாக்காயி நிக்கால, அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்கல.
இதுக்குதான் நானும் மறுபடி
ஓ
அந்த பய இருக்குல்ல, போட
சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அவன் இருக்கு.
இல்ல வேற எதுவும்
ஆமா
சப்போட்டா போல வாங்கி தருவானா அவனுக்கு பாத்தியா? தெளிவா காலையில்
எப்படியாதான் கேட்டேன்.
ரெண்டு பேரும் கூட்டி சென்ட்டானோ தெரியுதா? சரி சரி நம்மள்டே வா.
சரிடா,
அவன் கறி வாங்கி தருவானா?
கறியா? இல்ல கறின்னு ஞாபகம் வருது. சமைப்புமா ஏதாவது?
சம் சமைப்பா எதுவும் ம் முத கா
சமைச்சா என்ன?
வேடிக்கை பாக்குறதுக்கு நான் ரெடி.
போட.
சரி காசு இடத்துல இருக்கு.
ஆ
சமைக்கிறதுக்கு காசு வேணுமாங்க?
ஆ
இல்ல
ஆ உள்ளெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
மைக் அட பைத்தியம், மைக்க ஒழுங்கு மைக்க ஒழுங்கு எடுத்து போட்டான்டா.
மைக்கா அப்படி சொல்லி தெளிவா சொல்லிட்டு கை வை.
அட
இப்ப நீ இருக்கிற கண்டிஷன் சரியில்லை. யார முதல் யார முதல் பாய ஆரம்பிக்க.
தெரியுதா? அது ஒரு மூமெண்ட்லயே தான் படுத்து கிடக்கான்.
அதான் சரி, என்ன சமைச்சா என்ன?
என்ன சமைக்கலாம்?
ஆமா ஜா சரி ஜாமான்லாம் எழுதுங்க.
இன்னைக்கு நைட்டு மணி எத்தனை இப்போ?
சாமான
இப்ப மணி எட்டு எட்டரை.
காடு ஒரு புல்லு, கௌதர் ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, மீன் ஒரு புல்லு.
மணி நைட் மணி எட்டா?
புல்லா இருடா புல்லா
மொட்டை மண்டே பத்தியில இந்த உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு மண்டை மாதிரி இருக்கு. ஒரு மணியை பத்தியா தங்கம் முட்டுருக்க பத்தியா?
பாத்ரூம் பிரஷ் மாதிரி
ஏன் அவருக்கு என்னப்பா யூடியூப்ல லட்சம் இல்ல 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 யூடியூப்ல எல்லாம் லட்ச லட்சமா
பானை இருக்கு, தங்க வாட்ச், ரோலக்ஸ் வாட்சா? ரோலக்ஸ் வாட்ச்.
பிச்சைக்காரவாச்சு.
சம்பாதிக்காரு.
இப்ப மணியை தான் இப்ப பிள்ளை கேட்காங்க.
ஆமா, யாரு பார்த்தாலும் யூடியூப்ல திறந்தாலும் மணிகண்டன் அப்படின்னு வருது.
அந்த நாயை முதல்ல இந்த இடத்த விட்டு ஓடி போக சொல்லி, இல்லைனாக்கா வெளுத்துருவேன்னு நிற்பாங்க. அதானே?
இல்ல இல்ல ஒண்ணு கண்டிப்பா நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க.
நிறைய பேர் கேட்டாங்க, உண்மையிலே நிறைய பேர் கேட்டாங்க.
அது இன்னும் ஆமா ஒரு எக்ஸசைஸா இருக்கு. ஒரு எக்ஸசைஸா ஒரு ஒரு சந்தோஷமா ஒரு புத்துணர்ச்சி வருது.
நேரம் வீடியோ எடுக்கணும்.
யாரா இருந்தாலும் அனைத்திலும்.
இப்போ உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னு கேட்டீங்கல்ல, இப்போ ஒரு என்ன கிளிப்பா, அதுதான் இப்போதைக்கு உங்களுக்கு டைமிங் கண்டென்ட்.
ஆமா
அச்சா ம் சாப்பிட்டியா?
சாப்பிடல, தெரியல.
என்ன சாப்பிட்ட? சிக்கன் ரைஸா?
இல்ல
அந்தோனி ஃபோன் பண்ணியா?
இல்ல
என்ன சொன்னா?
ஒன்றும் சொல்ல செஞ்சிடும். சரி கொஞ்சம் ஒரு ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்தது பாருங்க. சரி என்ன ஏதாவது சமைப்போம்.
நீங்க போ நீங்க போனதுக்கு அப்புறம் நான் தான்டா திட்டு வாங்க போறேன்.
ஆனா ஏதாவது சமைப்போம். கையில லவலவன்னு வருது, ஏதாவது பண்ணணும்.
ஒரு தொடக்கறி.
ஏய் இவன் தொலைய போட்டு பேசிக்கிட்டு இருக்கான்.
இங்கிட்டு வாரியா
மாவு வாங்கிட்டு வந்து கொடுக்குறா. சப்பாத்திக்காச்சும் மாவு பண்ணிவா.
அந்த சேலை கட்டுறதும் நானே.
ஏ ஆமா, சப்பாத்தி போடலாம், பூரி போடலாம்.
சப்பாத்தியா?
ஆத்தாடி ஹோட்டல்ல எவ்வளவு நாளா மாவு பண்ணிச்சது பார்த்தாங்கன்னு ரூம்லயே மாவு பண்ணிடுமா நானு?
இல்ல ஆமால கண்டென்ட்
பூரி காலையில காலையில மதியம் பூரியால தும்பாங்க உங்களுக்கு.
யாரு?
என்ன சமைக்கலாம்?
தெரியல எனக்கு என்ன சமைக்கணும்.
நான் சொன்ன மாதிரி பிளான் போடணும்.
பிரியாணினா காசு போடுவீரா?
சப்பாத்தி மட்டன் சுக்கா ஞாயிற்றுக்கிழமை. என்னது
காசு ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம ஏதாவது சமைக்கணும்.
காசு செலவு பண்ணாம அது எப்படி கடையில என்ன உங்க மாமனாரா இருக்காரு போன உடனே
என்ன சொல்லு? ஒரு ரூபா கூட செலவழிக்க கூடாது. ஏதாவது ஒரு ரூபா செலவழிக்காம.
ஒரு ரூபா கூட
ஒரு ரூபா செலவு வேண்டாம், பத்து ரூபா செலவு பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவன் என்ன சொன்னா நல்லா தெளிவா கேட்டுக்க, ஒரு ரூபா கூட செலவு பண்ண கூடாதுன்றான்.
ஆமா
அப்படின்னா எல்லா செலவையும் அவனே பாத்துக்கிறேன்றான். புரியலையா?
ஓ ஓ
என்னையா நீ?
சம்மு சம்முன்னு பேசுறாருல இருந்தாக்குல என்ன?
ஆமா, திடீர்
ஆஹ் திடீர் திடீர்னு கொஞ்சம் சூப்பரா பேசுறாரு.
இல்ல உங்களுக்கும் சேர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க.
அவனுக்கு சப்போர்ட்னு தெரியாம உங்களை கலைச்சிக்கிட்டு இருக்கான் அவன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.